ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கிச்சனுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு இந்த ப்ளாகில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வாங்கியிருக்கிறது இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்ஸ். இது நான் meeshoல தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி த்ரீ. இது எதுக்கு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நம்ம ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். நம்ம கண்டெய்னர்ஸில் வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதை விட இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸில் ஸ்டோர் பண்ணோன்னா வெஜிடபிள்ஸும் இன்னும் கொஞ்சம் நாள் வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் பிளாஸ்டிக் கவர்ஸ் யூஸ் பண்ணுறதுலையே இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜிப்லாக் கவர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் வாங்கியிருக்கேன். இது ரீயூசபிள் கவர்ஸ் தான். நம்ம ஒரு தடவை வெஜிடபிள் யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு திரும்பவும் இதே கவர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நான் வாங்கியிருக்கிறது ஒயிட் சிமெண்ட் க்ளூ. இது எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய kitchen, பாத்ரூம் இங்கெல்லாம் வந்து ஒயிட் சிமெண்ட் போட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. அந்த கோட்டிங்கெல்லாம் நாளாக நாளாக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த சிமெண்ட்டெல்லாம் உறிஞ்சிட்டு வந்துடும். இப்போ இந்த மாதிரி க்ளூ டைப்பில் வந்திருக்கு ஒயிட் சிமெண்ட்டு. சில மாடுலர் கிச்சன்லலாம் சமைக்கிற மேடைக்கும் அந்த செவத்துக்கும் இடையில கேப் விழுந்துடும். அந்த கேப்பில் கரப்பாம்பூச்சிலாம் வரும். அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கான க்ளூ தான் இது. இதையே நம்ம டாய்லெட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸ் தரையாக இருந்தால் அந்த டைல்ஸுக்கு நடுவுலையும் இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துலையும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஃப்ரையிங் ஹேண்டில் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபிஷ்லாம் பொரிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக திருப்பி விடுறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம ஃபுல்காலாம் பண்ணும்போதும் இல்லை அப்பளம் பொரிக்கும் போதும் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இது வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து நைன்ட்டி ருபீஸ். அடுத்ததாக பூண்டு நக்கிறது வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து எயிட்டி ருபீஸ் தான். இது நான் லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். இதுவே ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ப்ரைஸ் ரேஞ்ச் இருந்தது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க டைம் இல்லாதப்போ இஞ்சி பூண்டு ரெண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது மூலமாக நம்ம ஸ்மாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லாத டைமில் இஞ்சி பூண்டு அரைக்க முடியாமல் இருக்கும். அந்த டைமில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேக வச்ச காய்கறிகளை மசிக்கிறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த மல்டி பர்பஸ் கண்டெய்னர் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் ஈச் டுவெண்ட்டி ருபீஸ். இதை வந்து நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் இல்லை பென் பென்சில் போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பேஸ்ட்டு ப்ரஷ் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாத்ரூம் க்ளீன் பண்ணுற இந்த ப்ரஷ் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இதுவும் நான் லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். இதோட ப்ரஷ்ஷெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கறனால கரையெல்லாம் சீக்கிரமாகவே போயிடும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.